ஆக்சுவலாக இன்னொரு போல் நடக்க வேண்டிய ஒரு மேட்ச் வந்து ஆஃப் நட் வராத காரணத்தினால சேலம் ஆஸ்கர் சிசி பிளேயர்ஸ் டேரெக்டாகவே ப்ரைஸ் என்ட்ரு ஆயிட்டாங்க. First quarter final match Mangudi versus Keezhanilakottai. Toss win பண்ண மாங்குடி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. எட்டு ஓவர் மேட்ச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் உள்ளே வந்துட்டாங்க. நேற்று நல்லா ஆடி கொடுத்த ஸ்ரீராம் ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் சரண். மாங்குடி எனக்காக ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஸ்ட்ரோக் மனோஜ். குவார்டர் ஃபைனலோட ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும், அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். இந்த சிங்கிளோட இந்த குவார்டர் ஃபைனல் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பேட்ஸ்மேன் வந்தால் Saran on strike. Second one defence method போயிருக்காரு. மனோஜ் விரட்டி பார்க்குறாரு. டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். உள்ளே வந்துட்டாருங்க சரண். ஸோ லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் சரணுக்கு. டாட் பால் மனோஜோட தேர்ட் ஒன் சூப்பரான லெக் கட்டருங்க. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. காற்றுலேயே பறக்க விட்டாருன்னு சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் டாட் பால் ஃப்ரம் போன பால் ஒரு போயிருக்கு. ஃபோர்த் ஒன் ரீ பால் ஸ்டம்பிலேயே கொண்டு வந்து போட்டிருக்காருங்க. சரியான வேகம் அங்கே மனோஜ் கையில் இருந்து ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாரு. எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் எங்கள் சரண். போன பாலில் நியூ பேட்ஸ்மேனாக மதி வந்தார். போன பால் ஒய்டு ப்ளஸ் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க பைஸில். ஃபிஃப்த் ஒன் ரீ பால் ஸ்ட்ரைக்கில் ஸ்ட்ரைக் ஸ்கூப் பண்ண ட்ரை தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே பழனி இருக்காருங்க. பவுண்டரி விடாமல் ஸ்டாப் பண்ணி போட்டுருவார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸில் முதல் ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ஸ்ட்ரோக் மனோஜ். செகண்ட் ஓவர் பட விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் குயிக்காக டெலிவரி பாலை பார்த்து டச் பண்ணி விட்டுருக்காரு. அங்கே கிராண்டட் டூ தான் முன்னாடி போயிட்டாருங்க கார்த்திக். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் தெரிச்சு போச்சு. சரியான வேகம் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே பின்னாடி பழனி இருக்காரு. ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ஓட முடியுதான்னு பார்த்தா குயிக்கராக வந்திருக்காருங்க. அங்கே த்ரோவில் இந்த இடத்துல கத்தி பால் டிவேட் ஆகி போயிடுச்சு. அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடி இருக்காங்க. மொத்தமாக இந்த பாலில் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போகுது. ரெண்டு வர்றாங்களா? வேந்தன் சப்ஸ்டியூட் ஃபீல்டர் பாலுக்கு வந்திருக்காரு. இந்த எண்டுக்கு அடிச்சாருங்க. ஸோ அப்படியே அந்த எண்டில் நின்றுருக்காரு அங்கே Mathi. So misunderstanding miscommunication அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். நேற்று டேவில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன ஸ்ரீராம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது ரன் அவுட்டில் ஹாலில். முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, ஃப்ரீ கோர்ட்டு யாருக்கு அப்படின்னா சேலம் குரூப்புங்க. ஸோ அவங்களுக்காக இன்னைய டேவில் சரண் அண்டு கவியன் விளாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்த மேட்ச் அவங்க மேட்சாக தான் இருக்க போகுது. வெயிட் பண்ணுங்கள். பேட்ஸ்மேனா எங்கள் சுரேந்தர் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. ட்ரைவுக்கு போயிருக்காரு. அங்கே கார்த்தி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் போகிறார். பால் ஒரு சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க கீழநிலைக்கோட்டை அரியநாச்சி அம்மன் பிரதர்ஸ். ஓவர் பட போலீஸ் கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்.
மேலே போய் பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மதி. ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, கேப்பில் போயிருக்கு. அங்கே வேந்தன் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. இங்கே பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே விரட்டி வந்துட்டாருங்க. ஸோ பேட்டை போட்டு ஓடியாந்துருக்காரு. நல்ல ரன்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ரன். இங்கே கீப்பர் அப் டு போயிட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, இன்சைட் ஜாய் வந்துச்சு. அங்கே பழனி நல்லா ஸ்டாப். ஒரு ரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கட்டு கண்டிப்பாக கிராண்டட் டூவாக போகும். அந்த வர விட்டு அடித்தார், நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஒரு கிராண்டட் டூ. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே நீலமணி இருக்காரு. நல்லா ஸ்டாப். தெளிவாக கீப்பருக்கு அடிச்சிருக்காருங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஓவருக்கு அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் விக்கி ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார். கண்டிப்பாக அது கிராண்டட் டூவாக இருக்கும். Yes, granted two. Next one again அடிச்சிருக்காரு. இதுவும் கிராண்டட் டூவா. அம்ஜத் பாய் பாலுக்கு வந்தார். பால் தடுத்து போட்டார். கேட்ச் ட்ராப் ஆயிருக்கு. அங்கே நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு. ஸோ நல்ல ட்ரை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இங்கே தேவையான ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. சரியான லென்த்து. ஸோ கண்டிப்பாக இந்த லென்த்தில் போட்டால் பேட்ஸ்மேன் கஷ்டப்படுவாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விக்கி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பால் தெரிச்சு போகுது. அவர் போட்ட வேகத்துக்குன்னே சொல்லலாம். பின்னாடி பழனி எக்கச்சக்க பாலுங்க தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் டிஃபென்ஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ராக்கெட்டை விரட்டி போயிருக்காரு. ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா இங்கே கீப்பர் ரெண்டுக்கு வந்திருக்காங்க விக்கி. டீம் எஃபர்ட்டாக செயல்பட்டு இங்கே விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல எஃபர்ட்டுங்க. குயிக்கராக போயிட்டாரு. போயிட்டு பாலை எடுத்து அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் கார்த்தி தெளிவாக பாலை பார்த்து ஆட்டு போயிருக்காருங்க. அகைன் கார்த்திகிட்ட போயிருக்கு. இந்த சிங்கிளோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க கீழநிலா கோட்டை. ஓவர் பட எங்கள் நியூ போலர் நீலமணி குயிக்காக டெலிவரி. அங்கே கேட்சு ட்ராப் ஆயிருக்கு. நீலோட செகண்ட் ஒன் அகைன் குயிக்காக delivery. Back to back முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா என்னை தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு. சூப்பராக அடிச்சிருக்காரு கார்த்தி. இந்த ஓவரில் அவருக்கு ஒரு லைஃப் கிடச்சிச்சு. தெளிவாக சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. Next one full toss ball miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்கு. ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்களான்னு பார்த்தா எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ரன் அவுட்டில் இங்கே விக்கெட்டை கொடுக்குறாங்க கீழநிலை கோட்டை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் தியாகு குயிக்காக டெலிவரி அங்கே ஃபீல்டர் கார்த்திக் கையில் தான் போகும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க கீழே நிலக்கோட்டை. நாலு விக்கெட் இழந்து ஒரு சிக்ஸே போயிருந்தாலும் எட்டு ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு நீலமணி. சிக்ஸ் ஓவர் போட அகைன் மனோஜ் சூப்பராக போட்டிருக்காருங்க. இவர் சப்போர்ட் பண்ணி போனால் அதுக்கு முன்னாடியே இழுத்து போட்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மனோஜ். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, பவுலரே விரட்டி போயிடுவார். ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, தலைக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஒன் பவுன்ஸோட. நெக்ஸ்ட் ஒன் லோ புல் டாஸான பால், அங்கே ஃபீல்டர் கார்த்திக் கையில் போகும். Single. Next one step out பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு பாலையும் போட்டிருந்தாரு. ஸ்டெப் அவுட் பண்ணதுக்கு ஒரு லெக் கட்டர் அகைன் போட்டிருக்காரு. அகைன் டாட் பாலை மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சரியான வேகங்க டாட் பால். ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று. ஏழாவது ஓவர் பட நீலமணி. மூணு பவுலர் சேர்ந்து இங்கே கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அது கிளியர் பண்ணுமான்னு பார்த்தா கார்த்திக் கையிலே போய் லேண்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் பால் எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு நீலமணி. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சந்தோஷ் ஆன் ஸ்ட்ரைக். டிஃபென்ஸ் பெஞ்சில் போயிருக்காரு. டேரக்ட் ஹிட் அடிச்சிடறாரான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க. ஃபாஸ்ட் ஆஃப் பேட்ஸ்மேன். ஒரு ரன். போன பாலும் ஒரு பைசில் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தரையோட திரையா போகுது. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறான்னு பார்த்தா அங்கே மாலையீடு கார்த்தி பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு ரன் அவுட் ஆனாங்க. அதன் காரணமாக இங்கே யோசிச்சு அடிக்கிறாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் விக்கெட் கொடுத்துருக்காங்க. மூணாவது ரன் அவுட்டு. ஸோ இந்த எண்ணில் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த பேட்ஸ்மேன் பாஸாக வந்தார். ஆனால் தெளிவாக யோசிச்சு அடிச்சிருக்காரு சங்கர். பவுலிங் எண்ணில் அடித்து அதை விக்கெட்டாகவும் மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டார். பேட்டில் நிற்க இருந்துச்சு பின்னாடி நல்லா ஸ்டாப் பழனி. இந்த சிங்கிளோட ஏழாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அனதர் ஒன் சிக்கனமான ஒரு ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் மாங்குடி பக்கமாக இருக்குது. நாற்பத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட மலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர்வான இடங்க. வேகம் இல்லைன்னாலும் இடம் தெளிவாக இருந்திருக்கு. அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா லயனில் வச்சு கரெக்டாக கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே வேந்தன். ஃபர்ஸ்ட் பால் டாட்டு, ரெண்டாவது பால் விக்கெட்னு இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பிரகாஷ் பாலோட தேர்ட் ஒன் டிஃபென்ஸ் பெஞ்சில் போயிருக்காரு. பாலை பிடிச்சி அங்கே அடிச்சு பார்க்குறாருன்னு பார்த்தா எஸ் அடிச்சிட்டாருங்க. டேரக்ட் ஹிட்டாவே இங்கே மாலையீடு கார்த்தி நாலாவது ரன் அவுட் ஆகுறாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக கணிச்சு தட்டி விட்டு போயிருக்காரு. அங்கே கார்த்தி கையில் போயிருக்கு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக் ஆனாங்க நீலமணி. அனதர் ஒன் விக்கெட்டை இழக்கிறாங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நீ பேட்ஸ்மேன் ஆன் ஸ்ட்ரைக். கேட்சான்னு பார்த்தா அங்கே ராஜ்கமல் நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காரு.
And first innings எட்டு ஓவர் முடியல, நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க கீழநிலாக்கோட்டை. நாற்பத்தி ஏழு டார்கெட் ஃப்ரம் மாங்குடி. பாலை விட குறைவான ரன்னு தான் அடிச்சிருக்காங்க. பட் பவுலிங் நல்லா தான் இருக்குது. ஸோ ஒரு பத்து இருபது ரன்னு கூட அடிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ இவங்க பவுலிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் இப்போவுமே மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஸோ எனக்கு தெரிஞ்சு முதல் ரெண்டு மூணு ஓவரில் முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்லாம் எடுத்தால் அடுத்தடுத்த ஓவர் மேட்ச் நல்லா போயிடும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதா. ஒரு நல்ல பவுலிங் லைனப் அப்படிங்கும்போது ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸாக தான் இருக்கும். பவுலிங் பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Santhosh. First over first one well left போயிருக்காரு. சூப்பர்வான டெலிவரிங்க. ஓடி கோட்டை வரசி எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் சந்தோஷ். பாலோட செகண்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Santhosh. Third one full toss ball battle பட்டு இன்சைட் ஜாய் வந்திருக்கு. பின்னாடி இருக்க ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்துருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். பவுண்டரி போடாமல் நல்லா ஸ்டாப். ரெண்டு ஓட்டாங்க குயிக்கராக. நல்லா ரன்னிங். ரெண்டு பேட்ஸ்மேனுமே ரெண்டு ரன். நைஸ் ஒன். மறிச்சு அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர். தெளிவான ஃபீல்ட் செட்டப். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். ஸ்ட்ரைக்கில் ஐஎஸ்பிஎல் விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தெரிச்சு போயிருக்கு. அங்கே சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா எஸ் லயரில் வச்சு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் கிட்டத்தட்ட முப்பது ரனுக்கு மேலே பதிவு பண்ண விக்கியோட விக்கெட்டை இங்கே ஃபர்ஸ்ட் பாலே எடுத்திருக்காரு சந்தோஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மலையடி கார்த்திக். மறிச்சு அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்குன்னு நினைக்கிறேங்க. எஸ் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒட்டச்சு போட்ட பாலுக்கு தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு மாலையடி கார்த்தி பேட்லேருந்து. செகண்ட் இன்னிங்ஸுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸோட முதல் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா
மலைவிக்கார்.
செகண்ட் ஓவர் பட சரண். முதல் ஓவருக்கு ஒன்பது போயிருக்கு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் சந்தோஷ் போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபீல்டர் வந்து எடுத்திருக்காருங்க. ஒரு run. Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்ச ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிள். நல்லா ஸ்டாப். ஒரு ரன். சனோட நெக்ஸ்ட் ஒன் கொடுக்க கொடுக்க பார்த்தாரு. சூப்பரான டெலிவரி. நல்ல வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு எங்கள் சரண். அதன் காரணமாக டாட் பாலை மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு run. Next one try mind set போயிட்டா இருக்கேன். பாலுக்கு பால் ரன்னு அப்படிங்கும்போது ஸோ தப்பான பாலை மட்டும் அடிச்சுட்டு மற்ற எவ்ரி பால் சிங்கிள் மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டிருக்காருன்னு சொல்லலாம். சூப்பர்வான டெலிவரி ஃப்ரம் சரண். இந்த ஓவரில் ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஸ்கோர் பைக்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட பிரகாஷ்.
ட்ரைவுக்கு போயிருக்காரு. கிராண்டட் டூ போதா ஸ்டாப் பண்ணிடுறான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாருங்க. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு. சூப்பர்வாக போட்டிருக்காருங்க பிரகாஷ். சரியான வேகம், பால் எலும்பவே இல்லை. தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் கிளியர் பண்ணுதா கேட்சான்னு பார்த்தா லயனில் வச்சு சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஸோ ஆஃப் சைடு இழுத்து போட்டு எங்கள் ராஜகமலோட விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீ பேஸ் பண்ணா லெஃப்ட் அம்ஜத். அங்கே ஃபீல்டர் தலைக்கு மேலே போச்சு. இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட்டு போட்டிருந்தா நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அம்ஜத்தோட விக்கெட்டுக்கு சான்ஸ் ஆகிருந்திருக்கும். ஸோ அதான் வருத்தப்படுறாரு அங்கே ஃபீல்டரே. ஒரு ரன். பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் குயிக்காக பாலுக்கு வந்திருக்காரு. நல்லா ரன்னிங்க. கீப்பரும் தெளிவாக செயல்பட்டார். ஆனால் ரன் அவுட்டை மாற்ற முடியல. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கிராண்டட் டூ போயிடுச்சுங்க. ஓவருக்கு பத்தொம்பது அடிச்சிருக்காங்க. ஓவர் பட அகைன் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார். உடம்புல பட்டுச்சு. ஒரு ரன் ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்பி ஆட பார்த்தாரு. அங்கே கீப்பர் பாலை பிடிக்கல. பின்னாடி இந்த ஃபீல்டர் தெளிவாக பிடிச்சாருங்க. விழுந்து பிடிச்சிருக்காரு. ஒரு run. Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. கேப்பில் போதான்னு பார்த்தா ஃபீல்டர் குயிக்கராக பாலுக்கு போயிருக்காங்க. இன்னொரு ஃபீல்டர் இடையில பூந்து போனார். சேஃபாக ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டாருங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் சொல்லிட்டாரு அம்ஜத். ரெண்டு ரன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பேட்டில் பொறுத்த வரைக்கும் ரன் அவுட்டு ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வைப்பாங்க. ஏன்னா நிறைய ரன் ஓடி புறக்கி எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன் மலையடி கார்த்தி அண்ணன். அதே மாதிரி அம்ஜத் அண்ணன் சிக்ஸர்ஸில் நிறைய டீல் பண்ணுவார். ஸோ ரெண்டு பேருக்கும் எப்படி ஒத்து வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகும். ரெண்டு வர்றாங்களா? ஃபீல்டர் குயிக்கராக பாலுக்கு வந்திருக்காருங்க. நல்ல ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போணுச்சு. ஆனாலும் அவங்களுக்கு தேவையான ஒன்றா ரெண்டான்னு பார்க்கும்போது அங்கே ஃபீல்டர் வந்திருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிருக்காருங்க. ஒரு run. Next one full toss ball slice பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் தாண்டா கிராண்டட் டூவாக இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நாலு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. இருபத்தி நாலுக்கு இருபத்தி ஒன்று. Prakash bowler. Full toss ball நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ரெண்டு ரன். காற்று நேருக்கு நேர் ஆப்போசிட் விண்டாக இருக்குது. ஸோ பிகைன் த ஸ்டம்பில் தெளிவாக ஆனாங்கனாலே பவுண்ட்ரி போகும்னு சொல்லும்போது ஃபைஸில் ஒரு ரன். அவ்வளோ. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. ரொம்ப முன்னாடி கொடுத்துருக்குங்க. ட்ரை பண்ணி தான் பார்த்துருக்காரு. ஃபீல்டர் பிடிக்க முடியல. ஒரு ரன். நல்ல ஃபீலிங். முன்னாடி போனாருங்க. அதுக்கப்புறம் தெளிவாக தரையில் ஆட்டு ஒன்றை மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் விலகி போய் கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு. கேட்ச் போதான்னு பார்த்தா அந்தளவு டிஸ்டன்ஸ் போகலை. ஆனால் மிஸ்ஃபீல்டு பண்ணி பவுண்ட்ரியா செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாகவே அடிச்சிருக்காருங்க. முழு கிரவுண்டாக இருந்தால் கண்டிப்பாக இது சிக்ஸாக இருந்திருக்கும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட கிராண்டட் டூ.
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. சிக்ஸ் ஓவர் போட எங்கள் சரண் ஃபுல்லாக ஓடி கோட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்தார். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா granted two. Second one again ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி அடிச்சிருக்காருங்க. ஆனால் தரையோட தரையாக ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன் இந்த முறை. ஒரு நெக்ஸ்ட் ஒன் பேட்டை குயிக்கராக எடுத்தார், விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ போன பாலே பேட்டில் பட்டுச்சா அப்படின்னு தெரில. பட் அம்பேரு டிசிஷன் கொடுத்ததுனால ஒபே பண்ணி போயிட்டார் அம்ஜத். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆடிருக்காரு, கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கிராண்டட் டூக்கான சான்ஸாக இல்லை ஓடி ரெண்டு எடுத்துருவாங்களான்னு பார்த்தா கிராண்டட் டூ போகலை, ஓடி எடுத்துட்டாங்க ரெண்டு. Next one full toss ball, no ball கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துருக்காங்க ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், நோ பால் ப்ளஸ் ஒன்று, மொத்தமாக இந்த பாலில் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ரிமினி இருக்க பாலுக்கு ஃபைவ் மோர் டு வின் அப்படின்னு சொல்லும்போது அங்கே கார்த்தி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாதுங்க, ஃப்ரீ கிட் பால் அதன் காரணமாக. ஸோ நல்லா catch fielder. Next one again கேட்சுக்கான chance, keeper போயிருக்காரு ஸ்ரீ, நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆனால் இது விக்கெட் கன்சிடர் ஆகும், நீலோட விக்கெட் இங்கே பறி போகுது. நீ பேட்ஸ்மேனா பழனி. ஸோ இந்த மாதிரி பாலுக்கு பால் மேட்ச்சு அப்படின்னா உள்ளே இப்போ கிரீஸுக்குள்ளே இருக்க ரெண்டு பேட்ஸ்மேன் ஸ்கோ ஸ்கோர் எவ்வளவு இருந்தாலும் பாலுக்கு பால் அப்படின்னா மேட்சை கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ரெண்டு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பட்டு இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் மேட்சை கிட்டத்தட்ட முடிச்சு கொடுத்துட்டாரு கார்த்தி அண்ட் அம்ஜத் பார்ட்னர்ஷிப்பை.
மீதமுள்ள பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் எடுத்தால் ஸ்பீடு ஓட்டல் மாங்குடி பிரதேச அணியினர் வெற்றி.
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தட்டு விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். எஸ், இந்த பால் ஒரு ரன். ஆறு ஓவருக்கு நாற்பத்தி நாலு, ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு மூணு ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே எக்ஸலன்ட் கேட்சுங்க. அங்கே சரண் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு, சூப்பர் கேட்ச். மிஸ் பேட்ஸ்மேனா மனோஜ் ஆன் ஸ்ட்ரைக். அங்கே ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா கிராண்டட் டூ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், தனிக்குள்ளே போயிடுச்சு. கிராண்டட் டூ போன பால் சிங்கிள் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க, டாட் பால்.
வெற்றி.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க தண்ணிக்குள்ளே. கிராண்டட் டூவோட கிராண்டட் செமிஃபைனலாக மாறி இருக்காங்க இங்கே மாங்குடி.
இரண்டு ஓட்டங்கள்.
முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பத்து இருபது ரன் கூட அடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட பவுலிங் லைனப்புக்கு மேட்ச்சு க்ளோஸ் ஆகி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஹால்.